ஓம் ஸ்ரீ மகா கணபதே நமக. ஓம் ஸ்ரீ சரவணபவனே நமக. வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. அறிவில் சிறந்த சான்றோர் பெருமக்களே, என்றும் ஆனந்தம் ஆரூர் கலாவின் ஷேடோஸ் இணையத்தின் மூலமாக ஆன்மீக பண பயணத்தில் இணைவோம். இன்றைய சிந்தனையாக மனிதனின் தன்மையே மனிதனுடைய குணமாகும் என்ற தலைப்பிலே சிந்திக்கின்றோம். ஐந்தின் நீங்கி தெளிந்தாருக்கு வையகத்தின் வானம் நனியதுடைத்து என்கின்றார் வள்ளுவர். அதாவது பூ உலகில் இருக்கக்கூடிய தோற்றப் பொருள்கள் அனைத்திலும் நாம் உணர்ந்து கொள்வதை விட வானுலகத்தில் இருக்கின்ற, வானுலகம் முழுவதும் பரவி இருக்கின்ற முழு முதல் பொருளாக எங்கும் எல்லாம் வல்ல இறையாக இருக்கக்கூடிய தெய்வ நிலையை நாம் உணர்ந்து கொள்வது சிந்தனை தெளிந்தவர்களுக்கு அது சுலபமானது என்கின்றார், எளிதானது என்கின்றார் வள்ளுவர். எல்லா மதத்திலுமே சிறப்பு அம்சம் அடங்கி இருக்கின்றது. நாம் மக்களோடு தொடர்பு கொண்டு இணக்கமாக வாழ வேண்டும், இயற்கையோடு தொடர்பு கொண்டு இன்பமாக வாழ வேண்டும் என்பதுதான். அப்ப சமுதாயத்தை உணர்ந்து மதித்து வாழுவதுதான் இறை உணர்வு என்கின்றார்கள். அப்ப சிறு வயது குழந்தையிலிருந்து அறிவில் குறையா குறைவு பெற்ற மனிதர்களால் இறைநிலையை உணர்ந்தவர்களின் மூலமாக அவர்களின் மீது நம்பிக்கை வைத்து வாழ்க்கை நெறியை நாம் வாழத் தொடங்குவது தான் பக்தி மார்க்கம். அறிவு நிலை உயர்ந்தபோது சுத்தவெளியே தெய்வம், அதனுடைய பிரதிபலிப்பு தான், தன்மாற்றம்தான் மனிதனாக வந்திருக்கின்றார்கள் என்பதை உணர்வது ஞான மார்க்கம் ஆகும். அப்போ ஆன்மீக விளக்கமின்றி இருக்கும் தனி மனிதனோ ஒரு குடும்பமோ ஊரோ நாடோ உலகமோ சமுதாயமோ வாழ்வில் வளமும் நலமும் கிடைப்பது என்பது கடினமானது ஒன்று. அது முடியாது, அதை காக்கவும் முடியாது. அப்போ ஆன்மீக ப ஆன்மீக விளக்கம் இருந்தால் வாழ்க்கையில் நம்மளோட வளமும் நலமோடும் வாழ முடியும். அப்போ மனித குலத்திற்கு தெய்வம் ஒன்று தான், எல்லாருக்குமே அது தெரிந்தது. அந்த இறைநிலையே, எல்லாம் வல்ல இறைநிலையே, அதுவே இறைநிலை சுத்த வெளியாகவும் வெட்ட வெளியாகவும் இறைவெளியாகவும் பரம்பொருள், ஆதி அனாதி மெய்ப்பொருள், பரம்பொருள், சிவம், சக்தி, கடவுள், இறைவன், உண்மை பொருள், இயற்கை, சத்தியம், அதை விட அல்லா என்றும் பரமபிதா என்றும் பல பெயர்கள் வைத்து நாம் இறையை வணங்குகின்றோம். அப்போ எல்லாவற்றையும் விட ஆற்றல் மிக்கது எதுவோ அது தன்னுடைய பேராற்றலால் எல்லாவற்றையும் உருவாக்குகிறது, காக்கிறது, அழிக்கிறது. அதுதான் மெய்ப்பொருள். அப்போ பேரியக்க மண்டலத்தில் காந்த பிணைப்பில் பேராற்றலாகிறது. இறைநிலை தன் இறுக்கத்தால் தன்மாற்றம் பெறும்போது ஈதர் என்ற இறை துகளாகிறது. அந்த இறை துகளே தன்மாற்றம் பெற்று காந்தமாகிறது. காந்தமே மனமாக இயங்கிக் கொண்டு இருக்கின்றது. அப்ப இறை என்பது, மனம் என்பது இறை வெளி இறையினுடைய திருவிளையாடல் என்கின்றார் மகரிஷி. மனம் எப்படி இருக்கும்? அசைந்து கொண்டு இருக்கும். எப்படி அலை போல அசைந்து, கடல் அலை போன்று அசைந்து கொண்டு இருப்பது மன அலை சுழல், மன அலை. அது வந்து ஒரு இடத்திலே நிறுத்த பழகுவது தான் தவம். அப்படி ப பழகும் பொழுது இறை உணர்வு நமக்கு கிடைக்கும். அப்போ எல்லா அது வந்து எல்லாமே நமக்கு நம்ம பார்க்கறது கேட்கறது எல்லாமே எங்கே பதிவாகும்னா நம்ம கருமையத்திலே பதிவாகும். நாம் செய்யும் செயல் அனைத்துமே இருப்பாக இருக்கும். அது நம்ம என்ன நம்ம பேசுகிறோம், என்ன கேட்குறோம், என்ன செய்கிறோம், செயல் செய்கிறோங்கிறதெல்லாம் அந்தந்த ஃப்ரீக்குவன்சி வரும்பொழுது தான் அது நமக்கு ஞாபகத்துக்கு நினைவுக்கு வரும். இப்போ பீட்டா அலைன்னு சொல்லுவோம், உணர்ச்சி நிலைன்னு சொல்லுவோம், ஆல்ஃபா அலைன்னு சொல்லுவோம். அது மனதை உள்புறமாக நிறுத்து பழகுவது. தீட்டா அலை, அப்புறம் டெல்டா அலை, சமாதி நிலைன்னு சொல்கிறது. இந்த மாதிரி அலைகளை நம்ம வந்து மனம் வந்து அடங்கி ஒரு நிலைப்படும் பொழுது, நாம் வந்து இறையோடு ஒன்றுபடும் பொழுது நமக்கு வந்து நல்ல நினைவுகள், நல்ல செயல்கள், நல்ல பதிவுகளை நாம் ப பயன்படுத்தி நம்ம வாழும் பட்சத்தில் நம்ம தன்மைகள், மனிதனுடைய தன்மை வந்து உயர்ந்த தன்மையாக, உயர்வான எண்ணங்களாக மதிக்கக்கூடிய ஒரு மனிதனாக வாழ முடியும். அப்படி வாழும் பட்சத்தில் அதுதான் மனிதனுடைய குணமாகவும் இருக்கும் என்று கூறி இந்த உரையை நான் நிறைவு செய்து கொள்கிறேன்.